ஞாயிறு வணக்கம். எண்ணம் போல் வாழ்வு. ஒருவரை பற்றி தவறான பார்வை, எண்ணம் மனிதருடைய வாழ்க்கைக்கு தடையாக இருக்கின்றது. பல நேரங்களில் ஒருவரை குறித்தோ ஒரு சமூகத்தை பற்றியோ குறித்து தவறான பார்வை கொண்டிருக்கிறோம். என்றைக்கு அந்த மனிதரை குறித்து அல்லது அந்த சமூகத்தை குறித்து முழுமையாக அறிந்து கொள்கிறோமோ அன்றுதான் அவர்களை குறித்து தெளிவான பார்வையை கொண்டிருக்க முடியும். இல்லை என்றால் நமது வாழ்க்கை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். ஜெர்மனியமான ஹிட்லர் யூதர்களும் ஜெர்மனியர்களும் அதிகமாக வாழும் ஆஸ்திரியாவின் மீது படையெடுத்து சென்று அங்கே இருந்த யூதர்களை மட்டும் கொன்று குவித்த நேரம். அப்போது ஆஸ்திரியாவின் தலைநகரான வியன்னாவில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதில் ஒரு இளைஞர் இழுத்து செல்லப்பட்டார். சுற்றியிருந்தவர்கள் யாவரும் அதை வேடிக்கை பார்த்தார்களே ஒழிய அவரை காப்பாற்ற முன் வரவில்லை. அந்நேரத்தில் அங்கே வெள்ளத்தில் இழுத்து செல்லப்படும் மனிதரை காட்டி, அவன் ஒரு யூதன், எனவே அவன் செத்து ஒழியட்டும் என்று கத்தினார். அதற்கு அங்கிருந்த இன்னொரு மனிதர், அப்படியல்ல, அவரை பார்த்தால் ஒரு ஜெர்மானியனை போன்று தோன்றுகிறது, எனவே அவரை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு குதித்தார். உடனே அங்கிருந்த எல்லாரும், ஆம், அவர் ஒரு ஜெர்மானியர் தான் என்று ஆமோதித்தனர். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு வெள்ளப்பெருக்கில் இழுத்து செல்லப்பட்டவர் காப்பாற்றப்பட்டார். அந்த வெள்ளத்தில் விழுந்து காப்பாற்றியவரோ உள்ளே விழுந்தவரை சுட்டிக்காட்டி, ஆம், இவர் ஒரு ஜெர்மானியர் தான், ஆனால் அவரை காப்பாற்றிய நானோ ஒரு யூதன் என்றார். இதை கேட்டு அங்கே அங்கே திரண்டிருந்த ஹிட்லரின் நாசி படையினர் வியந்து போய் நின்றனர். யூதர்கள் என்றால் தன்னலவாதிகள், எவரை பற்றியும் கவலைப்படமாட்டார்கள், ஆணவம் பிடித்தவர்கள் என்ற தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு யூதர்களிலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள் என உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே ஒருவரை பற்றியோ ஒரு சமுதாயத்தை பற்றியோ ஆராயாமல் அவர்களை பற்றி தவறான எண்ணம் கொண்டிருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையை கட்டமைப்பது எண்ணங்களே. எப்படிப்பட்ட எண்ணங்களை எண்ணுகிறான் என்பதை பொறுத்தே அவனது வெற்றியும் தோல்வியும் அமைகிறது. நல்ல எண்ணங்களை நம் தன்னம்பிக்கை இல்லாத எண்ணம் தோல்வி அடைகிறது. ஆம் நண்பர்களே, நல்ல பார்வையை நல்ல எண்ணத்தை கொண்டு வாழ்வோம். அந்த எண்ணம் தான் நம்முடைய வாழ்வை தீர்மானிக்கும் காரணியாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்த.